தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். ஆதவ் அர்ஜுன் அண்ட் விஜய் முழங்கி இருக்காங்க, தெரிக்க விட்டுருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால ஆதவ் அர்ஜுன் மற்றும் விஜயோட காம்போ வந்து நான் வந்து என்னன்னா, என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, அந்த மாநாட்டுல vikravandi மாநாட்டுல விஜய் பேசுனதை விடையும் ஒரு 10 டைம்ஸ் பிக்கர் இம்பாக்டை வந்து இந்த மேடை ஏற்படுத்திங்கிறதான் என்னோட கருத்து. அதுல எந்த ஒரு சந்தேகத்துக்கே இடம் இல்லாம வந்து ரெண்டு பேருமே வந்து அவங்கள ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பாக்குறேன்னா, அவர் வந்து நிறைய, அவரு சொல்ல போனா அவர் வந்து சினிமா துறையில ஒரு உச்சந்தொட்ட ஒரு நடிகர் அவரு. ஆனா அரசியல் களத்துக்குள்ள வரும்போது அவர் மேல பல்வேறு விதமான விமர்சனங்கள் இருந்தது. இவர் வந்து இவரால சாதிக்க முடியுமா, இவர் இன்னும் பலம் நிரூபிக்கல, இவரால என்ன இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு. ஆனா அவரோட ஸ்ட்ரென்த் என்னங்கிறத வந்து இந்த மேடையில அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காங்கிறதா என்னோட வந்து ஒரு ஆணித்தனமான கருத்து.
என்ன ஸ்ட்ரென்த்?
என்ன ஸ்ட்ரென்த் அப்படின்னா, அவருக்கு வந்து இருக்கிறதுல பெரிய ஸ்ட்ரென்த், நான் இதை ஏன் அவர் இன்னும் யூஸ் பண்ணாம இருக்காருன்னு நான் நினைச்ச ஸ்ட்ரென்த் வந்து அவரோட celebrity status and news value. சரியா? அவர் என்ன பேசினாலும் இந்தியாவே எடுத்து பேசணும்னு நான் உங்கள்ட்ட முன்னாடி சொல்லியிருந்தேன். நீங்க இதை ஏன் சொல்லணும்னா, இதை வந்து ஒரு கம்பேரிசனோட சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு 14 வருடங்கள் ஆச்சு. சீமான் அவர்கள் தொடர்ந்து 10 வருடமா, அதாவது முதல்ல வந்து அவர் வந்து அதிமுகக்கு ஆதரவா, அதாவது காங்கிரஸுக்கு எதிராக அதிமுகக்கு ஆதரவா ஒரு முதல் தேர்தல் அவர் பிரச்சாரம் பண்ணாரு. அதுக்கு அப்புறம் அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, திமுக எதிர்ப்பு தான் அவர் பேசுறாரு. திமுக எதிர்ப்புல முக்கியமா என்ன விஷயம் பேசுறாரு அப்படின்னா, கருணாநிதி அவர்களோட குடும்பத்துலதான் உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சர் வரணுமா, அதை தாண்டி வந்து திமுக யோசிக்கவே யோசிக்காதா, உங்களுக்கு இந்த 8 கோடி பேர் இருக்கிற தமிழ்நாட்டுல கருணாநிதி குடும்பத்துல மட்டும்தான் உங்களுக்கு முதலமைச்சர் கிடைப்பாங்களா, அதை தவிர வேற யாருமே கிடையாதுன்னு வந்து அவர் மேடை தோறும் முழங்குற விஷயம் இது.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா? இதை வந்து 10 வருஷமா அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாரு ஒவ்வொரு அரசியல் மேடைகள்லையும். அவர் கிடைக்கிற வாய்ப்பு எல்லாமே பேசிட்டு வர்றாரு. ஆனா இது எதுவுமே ஒரு பேச்சு பொருள் ஆகல தமிழ்நாட்டுல. ஆனா விஜய் அவர்கள் மற்றும் விஜய் அவர்கள் தான் மேக்சிமம் இதுல வந்து விஜய் அவர்களை தான் நான் குறிப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த புத்தக வெளியீட்டு விழால அவரு இருக்கிறதுனாலயே இந்த மன்னராட்சிங்கிற ஒரு விஷயம் அவர் சொன்னது, திமுக எதிராக சொன்னது வந்து எல்லா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லயும் ஒரு பேச்சு பொருள் ஆகுது. அப்ப அதுல இருந்து நீங்க வந்து விஜயோட நியூஸ் வேல்யூ மற்றும் செலிபிரிட்டி ஸ்டேட்டஸோட ஸ்ட்ரென்த்தை நீங்க புரிஞ்சுக்கலாம். விஜய்க்கு இன்னும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த் கிடைக்கல. நீங்க வந்து நம்ம ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்ற மாதிரி அவர் இன்னும் ஒரு அன்ப்ரூவ்டு அண்ட் அன்டெஸ்டட் தான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா அவருக்கு இருக்கிற நியூஸ் வேல்யூ வந்து அன்மேட்ச்டு. 10 வருஷமா ஒரு வந்து இத்தனைக்கும் சீமான் அவர்கள் வந்து 8.2 விழுக்காடு வாக்கு வாங்கி 36 லட்சம் மக்களோட பின்புலத்தோட அரசியல் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி, இந்திய தேர்தல் ஆணையத்தால வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியோட தலைவர் சொல்ற வாக்குக்கே இல்லாத மரியாதை சினிமால வந்து ஒரு உச்சந்தொட்ட ஒரு நடிகரோட வாக்குக்கு இருக்கு தமிழ்நாட்டுல இருக்குங்கிறதே வந்து ஒரு வியப்பா நான் பார்த்தேன். அது என்ன, அது வந்து இதை வந்து குறையா சொல்றதா இல்ல நிறையா சொல்றதான்ற எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த இடத்துல ஒரு குழப்பமும் இருக்கு. அதாவது நம்ம மக்கள்கிட்ட விட்டுருவோம், இது உண்மையிலே சரியான பார்வை தானா? ஒரு வந்து ஏன்னா ஒரு ஜனநாயக சக்திக்கு நீங்க கொடுக்காத மரியாதைய ஒரு நடிகர் வந்து சொல்லும் போது கொடுக்குறீங்களே அப்படி. ஏன்னா நம்ம நடிகரை தான் இது வரைக்கும் முதலமைச்சர் ஆக்கியிருக்கோம். யார நம்ம எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆக்கி நம்ம பார்த்திருக்கோம், சரியா? அவர் இருக்க வரைக்கும் அவர்
எம்ஜிஆர், அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி கலைஞரே வந்து சினிமா ஃபீல்ட்ல இருந்து தானே வந்தவர்.
ஆமா
விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவரா வந்தாரு.
ஆமா. அப்ப சினிமாங்கிறது எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான மிஷினரி, எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு டூலுங்கிறத வந்து நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு உணர வேண்டியது இருக்கு. மக்கள் இடையில போய் மாசா ரீச் ஆக வேண்டியது வந்து ஜனநாயக சக்திக்கு இல்லாத ஒரு ஆற்றல் வந்து ஒரு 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 சினிமால இருந்து வரக்கூடியவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிற வந்து கேள்வியை நான் எழுப்பி பாக்குறேன். ஆனா யதார்த்தத்தை பொறுத்து நம்ம பேசும்போது எனக்கு இதுதான் முதல்ல ஸ்ட்ரைக் ஆச்சு. அதாவது ஒரு 8.2 விழுக்காடு எடுத்த ஒரு ஜனநாயக சக்தியா இருக்கிற ஒரு சீமான் 10 வருஷமா பேசிட்டு இருந்த விஷயத்த நீங்க ஒரு ஊடகங்களும் எடுத்து பேசாம ஒரே ஒரு மேடை, just one single stage, only one single stage, அவ்வளவுதான். அதுலதான் மன்னராட்சிங்கிற ஒரு வார்த்தை சொன்னாரு. அந்த மன்னராட்சிங்கிற ஒரு வார்த்தை சொன்னது வந்து அப்படியே இந்தியா ஃபுல்லா.
ஆதவர்ஜன் சொன்னாரு, அவர் பக்கத்துல இருந்தாரு. சோ அதுக்கே வந்து இந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்றது, உதயநிதி ஸ்டாலின் பயங்கரமா கோபப்பட்டிருக்கிறாரு.
ஆமா
அதுவும் வந்து அவரோட இதுல வந்து தெரியுது, எரிச்சல் ஆகி போனாரு.
ஆமா ஆமா
அதுக்கு மேல எல்லா மீடியாஸும் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்களே, ஏதோ ஒரு தவறு இருக்கு அப்படின்றது ஒரு ஃபீலிங் வந்து மக்கள் கிட்ட வந்து வந்திருக்கே இப்போதைக்கு, இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. இதுல நான் என்ன வந்து தெளிவா பார்க்க விரும்புறேன், இதை வந்து ரொம்ப ஒரு மைக்ரோ அனலைஸ் பண்ணி நீங்க பாத்தீங்க அப்படின்னா விஜயோட கோர் ஸ்ட்ரென்த் என்ன? விஜயோட கோர் ஸ்ட்ரென்த் என்னன்னா அவருக்கு வந்து மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ரீச். அவர் வந்து கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள், அதாவது 8 கோடி மக்களையும் தாண்டி இந்தியால இருக்கக்கூடிய ஒரு சவுத் இந்தியா இல்ல நார்த் இந்தியால இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் போய் சேர அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் இருக்கு. அவர் என்ன சொன்னாலும் அவரோட வார்த்தை, அவரோட ஒரு ட்வீட்டு, அவரோட என்ன ஒரு கருத்துக்கள்னாலும் மொத்த இந்தியாவும் மொத்த உலகமும் திரும்பி பார்க்குற அளவுக்கு அவருக்கு ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் இருக்கு. அந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸை வந்து ஆதவ் அர்ஜுனா பக்காவா பயன்படுத்தியிருக்காரு, கரெக்டா பயன்படுத்திருக்காரு இந்த மேடையில. அவரை பக்கத்துல வச்சுட்டு நீங்க என்ன சொன்னாலும் போய் சேருங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதாவது அது வந்து நீங்க ரொம்ப மக்களுக்கு புரியுற வார்த்தையில சொன்னா, விஜய் நீங்க ஒரு மேடையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன சொன்னாலும் மொத்த ஊடகங்களும் எடுத்து பேசுது.
கரெக்ட்.
அதை வந்து ஆதவ் அர்ஜுனா,
அதுவும் அரசியலுக்குள்ள வந்த உடனே இன்னும் 10 மடங்கு ஆயிடுச்சு.
ஆமா, அதை ஆதவ் அர்ஜுனா பக்காவா பயன்படுத்திக்கிறாரு இந்த மேடையில. அவர் என்னென்ன விஷயம் சொல்லியிருக்காரு, முக்கியமா 3 விஷயத்த நான் பாக்குறேங்க. ஒண்ணு வந்து அவரு இப்ப உதயநிதி ஸ்டாலின் சொன்ன பதில இருந்தே நம்ம எடுத்து பார்ப்போம். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து மக்கள் ஓட்டு போடாம இங்க யாரும் வந்து எந்த பதவிக்கும் வர முடியாது. அதே மாதிரி வந்து சினிமா செய்திகளை நான் பாக்குறது இல்லைன்னு சொல்றதுல இருந்தே அவர் என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா உங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்களை வந்து ஜெயிக்க வச்ச ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்டோட கம்பெனில இருந்து வேலை பார்த்தவங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை உங்களை மறுக்க வச்சிருக்கு அப்படின்னா நீங்க அந்த இடத்துலயே உங்களுக்கு வந்து இந்த மேடை பேச்சு உங்களை பதற வச்சுக்கிறதா அர்த்தம்.
அதை நம்ம கிளியரா புரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த சேகர் பாபுல இருந்து ஒவ்வொரு அமைச்சர்களும் இப்ப வந்து ரியாக்ட் பண்றாங்க. அதிமுக இருக்கிற ஒவ்வொரு அமைச்சர் இதை வந்து நான் திமுக எப்படி பிளே பண்ணணும்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, இதை வந்து திருமாவளவன் வெர்சஸ் ஆதவ் அர்ஜுன் இல்ல திருமாவளவன் வெர்சஸ் விஜய்னு வந்து ஒரு மட்டம் தட்டுறதுக்கு இவங்க ட்ரை பண்ணுவாங்க, திமுக ட்ரை பண்ணுவாங்க. But that is not the case. அது இல்ல. இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணதே வந்து tvk வெர்சஸ் dmk தான் எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணாங்க, சரியா? அந்த இடத்த ட்ரை பண்ணும்போது இதுல முக்கியமா சொல்றது, நீங்க அவர் சொன்ன கருத்தை எடுத்து நம்ம டயக்னோஸ் பண்ணி பார்ப்போமே. அவர் சொன்ன கருத்து என்னன்னா, நீங்க சேப்பாக்கத்துல நின்னுதான் ஜெயிச்சீங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்ல. சேப்பாக்கத்துல நின்று மக்கள் ஓட்டு போட்டுதான் உதயநிதி வந்து எம்எல்ஏ ஆனாரு. எம்எல்ஏ ஆகி அமைச்சராக அந்த வந்து எம்எல்ஏ ஆனவரு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் தான், 4 வருஷம் கூட அவர் வந்து கட்சியில இருந்திருக்க மாட்டார், கட்சி பணி செஞ்சிருக்க மாட்டாரு. ஆனா அதுக்குள்ளேயே உங்களால அமைச்சராக்க முடியுது. உதயநிதி மாதிரி திமுகல எத்தனை பேர் இருக்காங்க?
கரெக்ட்.
அதாவது உதயநிதியோட சீனியாரிட்டி உள்ள இளைஞர்கள் எத்தனை பேர் உழைச்சு வந்து ஒரு எம்எல்ஏ இருக்காங்க. அவங்களுக்கு இந்த அங்கீகாரம் கிடைச்சது? அமைச்சருங்கிற அங்கீகாரம் நீங்க கொடுத்தீங்களா? அதாவது ஸ்டாலின் கொடுத்தாரா? இல்ல, கொடுக்கல. அதே மாதிரி துணை அது வந்து நம்ம வந்து ஸ்டாலினோட ப்ரெராகேட்டிவ், முதலமைச்சரோட ப்ரெராகேட்டிவ் தான், அதுல நம்ம கொஸ்டின் பண்ணவே முடியாது. அது வந்து ஒரு முறை முதலமைச்சரோட பர்சனல் அதிகாரம் தான். ஆனா அதையே நீங்க உங்க பையனுக்காக தான் நீங்க செயல்படுத்துனீங்க, மக்களுக்காக நீங்க செயல்படுத்தலையே, உங்க கட்சியில உழைச்சவனுக்காக நீங்க செயல்படுத்தலையே அந்த இடத்துலயே.
ஆமா.
ஏன்னா நீங்களும் அந்த மாதிரி வந்தவர் தான், அதனால உங்களுக்கு அதோட அருமை தெரியாது. உங்களுக்கு நீங்க வைகோ தான், ஸ்டாலின் இருக்கிற இடத்துல இருந்திருக்க வேண்டியது வைகோ, சரியா?
ஆமா, அதுல மாற்று கருத்து கிடையாது.
ஆமா
அப்புறம் வைகோ வந்து தடம் புரண்டுட்டாரு, பரவாயில்ல, அது வேற என்ன பண்ண முடியும்?
ஆமா ஆமா.
ஆமா. ம்.
நீங்க உங்களை கொண்டு வந்தது கருணாநிதி. கருணாநிதி உங்க மகன் பாச, ஒரு மகனுக்கு தகப்பன் மேல இருக்கக்கூடிய பாசம் வந்து எப்பவுமே போகாதுங்க.
ம்.
அது வந்து நம்ம வந்து ஒரு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம தப்புனே சொல்ல முடியாது. ஆனா ஒரு அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக ஆற்றலா தான் இருக்கணும்.
ம்.
நீங்க ஸ்டாலின் மற்றும் இவரு அழகிரிய வந்து நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி இதுல யாரு சொல் புத்தியா செயல் புத்தியா முரட்டு காளையா இல்ல வந்து அடிபணிஞ்சு போற ஒரு காளையான்னு நீங்க பாத்தீங்க, பார்த்து நீங்க ஸ்டாலினை கொண்டு வந்தீங்க. அதே மாதிரி ஸ்டாலின் என்ன பண்றாரு அப்படின்னா உதயநிதியை கொண்டு வர்றாரு. இளைஞரணி தலைவரா இருக்கும் போதும் சரி, அமைச்சராகும் போதும் சரி, எம்எல்ஏ ஆகும் போதும் சரி, நீங்க முழுக்க முழுக்க யாருக்குமே இல்லாத ஒரு முன்னுரிமையை வந்து நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தீங்க. இது வந்து தமிழகம் பார்த்துக்கிட்டு இருந்தது. ஆனா ஊடகங்கள் வந்து இதை விவாதிக்கிறதுக்கு தயங்கிச்சு, வந்து ஒரு கிராமம் வரைக்கும் போய் சேராம இருந்தது.
பேசல அருண், எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, இது டிஎம்கேவோட
இன்டர்னல் அஃபேர்ஸ்.
ஆமா இன்டர்னல் அஃபேர்ஸ், இதை வந்து நீ நம்ம எப்படி பேச முடியும் அப்படின்ற மாதிரியே எப்பவுமே மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா
நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன், என்னப்பா இது நியாயம், இதெல்லாம் வந்து என்ன இது மாதிரி வந்து எங்க போனாலும் மன்னர் ஆட்சி மாதிரி தான் இருக்கு, குறுநில மன்னர்கள் மாதிரி அங்க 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 அங்கே ஒவ்வொரு மினிஸ்டர்ஸ் அவங்க பசங்க இப்படிதான் இருக்கிறாங்க. திமுக இருந்து என்ன பிரயோஜனம், எதுக்கு நீங்க கட்சியில இருக்கீங்கன்னா அதெல்லாம் எங்க கட்சி இன்டர்னல் அஃபேர்ஸ், அதெல்லாம் பத்தி நம்ம எப்படி பேச முடியும், அரசியலை பேசுங்க அப்படின்றுவாங்க. அப்ப நம்மள வந்து அப்படியே வாயடைச்சு அப்படியே பொத்திடுறாங்க.
ஆமா ஆமா
ஆனால் இன்னைக்கு பேசும்போது எப்படி வந்து திடீர்னு இவ்வளவு பெரிய ஒரு பூகம்பமா வந்திருக்கு இல்லையா?
ஆமா. இது இந்த இடத்த நம்ம விஜயோட ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம வந்து மறுத்து பேச முடியாது. இந்த இடத்துல வந்து அவரு ஒரு வார்த்தை சொன்னா எல்லா ஊடகங்களும் எடுத்து பேசிதான் ஆகணும். இல்லைன்னா மக்கள்கிட்ட அவங்க அம்பலப்பட்டுருவாங்க.
ம். கரெக்ட். ம்.
ஏன்னா விஜய் ஒரு படம் நடிக்கிறாரு, இல்ல விஜய் ஒரு ஆடியோ லான்ச் பண்றாரு, இல்ல விஜய் ஒரு நடைபயணம் போறாரு, விஜய் வந்து இதை பண்றாரு அதை பண்றாரு, என்ன பண்றாரு, விஜய் என்ன பண்ணாலுமே வந்து நியூஸ்.
ம். ஆமா. அத அவர் ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாருன்றது வந்து எனக்கு வந்து ஒரு கஷ்டமாவும் இருக்கு அருண்.
அதை யூஸ் பண்ற, அத நீங்க சொல்றது ரொம்ப சரி. விஜய் அவரோட வந்து ஒரு யானை தன் பலம் அறியாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ரஜினிகாந்தும் அதேதான்.
ம்.
ரஜினிகாந்துக்கும் தன் பலம் தெரியாது.
ம்.
ரஜினிகாந்துக்கு தன் பலம் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா, ரஜினிகாந்த் யானை தன் பலம் அறிந்தது அப்படின்னா, இதுலதான் கணேஷ் இந்த ஒரு இடத்துலதான் ரஜினிகாந்த் அண்ட் விஜய், கமலஹாசன் இந்த மூணு பேருமே வந்து பலம் தெரியாத யானைகள். அவர் தன் பலம் தெரியாத யானைகள்.
ம்.
இந்த அது ஏன் அப்படின்னா இவங்க யாருக்குமே வந்து ஒரு அரசியல் வேட்கை கிடையாது.
ம். கரெக்ட். ம்.
உங்களுக்கு புரியுதா? அதாவது ஒரு யானை பலம் உள்ள ஒருத்தனுக்கு அரசியல் வேட்கையும் இருந்ததுன்னா he is unmatched. அதுதான் எம்ஜிஆர்.
கரெக்ட். விஜய் வந்து நம்ம அன்டில் now untested தான். ஸோ அதனால வந்து அவரோட வேட்கை என்னன்றது வந்து நிச்சயமா 2026க்கு அப்புறம் தான் தெரியும்.
ஆமா,
ரஜினிகாந்துக்கு வந்து யானை பலம் இல்லை, அது வந்து எப்படின்னு வந்து சொல்லவே முடியாது.
அசுர பலம்.
10 யானை பலம் இருந்தது அவர்.
ஆமா ஆமா
அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையாரை எதிர்க்கும் போது அவர்னாலதான் வந்து அப்படியே மாறிச்சு, அவர் ட்ரெண்டே மாறிச்சு.
ஆமா ஆமா.
பட் அதுக்கப்புறம் அவரே காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரு.
இதுல
அவர் வந்து அரசியலுக்கு வரமாட்டாரு, போக மாட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து அவரோட அப்படியே அந்த அரசியல் வந்து அவரை வந்து ஒரு காமெடி பீஸ் ஆக்கிட்டாங்க.
ஆமா, இதனாலதான் வந்து நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, ராஜ்குமார் மற்றும் எம்ஜிஆர் வந்து நான் இந்த இடத்துல வந்து ரொம்ப ஏன் வந்து ஒரு குறியீடா நான் காட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே அரசியல் வேட்கையே இருந்துச்சு. அரசியல் வேட்கைன்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பதவி அடையணும், பெரிய வந்து ஒரு பதவிக்கு வரணுங்கிற வேட்கையை நான் சொல்லல. மக்களோட கஷ்டம் தெரிஞ்சு வந்தவங்க இவங்க ரெண்டு பேரும். அப்ப இந்த நான் சொல்றேன்ல, இப்ப என்னோட பர்சனல் வாழ்க்கையில எடுத்துட்டேன்னா கணேஷ், நான் இந்தந்த இடத்துல எல்லாம் லஞ்சம் கொடுக்க நான் முற்பட்டிருக்கேன், அந்த இடத்துல நான் இன்னைக்கு என்கிட்ட நிறைய பேர் நம்ம பார்த்துட்டு இருக்க நேயர்களே என்ன கேக்குறேன்னா, கணேஷ் நீங்க வந்து யூஎஸ்ல இருக்கீங்க, அருண் டெக்ஸஸ்ல இருக்காரு, யூஎஸ்ல இருக்காரு, நீங்க எப்படி தமிழ்நாட்டு அரசியல வந்து நீங்க வந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு கமெண்ட்ஸ் வருது.
ம். ஆமா, நிச்சயம்.
நானும் நீங்களும் வந்து ஒரு அமெரிக்கன் ட்ரீமை ஃபாலோ பண்ணி வந்தவங்க கிடையாது, சரியா?
ம்.
நம்ம பிறந்து 25 வருஷமா தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொரு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இளைஞனும் ஒரு ஸ்கூல் படிக்கும் போது, காலேஜ் படிக்கும் போது என்னென்ன ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சு வருவானோ அந்தந்த கஷ்டத்தை அனுபவிச்சு வந்தவங்க தான் நானும் நீங்களும்.
ஆமா, அடுத்த லெவலுக்கு வரணுன்றதுக்காக வேண்டி அமெரிக்காவுக்கு வந்தோமே தவிர, நம்ம வந்து நான் ஒரு வருஷத்துக்கு 4 வாட்டி போறேன்.
ஆமா
நான் எதுக்கு போறேன்? அங்க போய் என்ன ஏது நடக்குது, நம்ம தமிழ்நாடு எப்படி வளருது, எங்கெல்லாம் வந்து கீழே விழுந்திருக்கு, எங்கெல்லாம் மேல வந்திருக்கு, எப்படி வந்து அரசியல் நிகழ்வுகள் நடக்குது, பொருளா அதாவது ஃபைனான்சஸ் எப்படி இருக்கு, நம்மளோட இன்டர்னல் கல்ச்சர் எப்படி இருக்கு, நம்மளோட மொழி எப்படி இருக்கு, எல்லாத்தையுமே நான் பார்த்து ஒரு அலசு அலசிட்டு தான் அப்பா நிம்மதியா திருப்பி வந்து என்னோட வேலையை நான் வந்து பண்ணுவேன் நான். சொல்லுங்க.
ஆமா, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, நீ வந்து சுகபோகமா யூஎஸ்ல இருந்துட்டா நீங்க தமிழ்நாட்டோட அரசியலை வந்து நீங்க அலசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அவ்வளவு தூரம் உங்களுக்கு இது இருந்துச்சு அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டுல வந்து போராட வேண்டியது தானே அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, பிறந்து அப்படியே வந்து யூஎஸ்ல பொத்துக்கிட்டு விழல, சரியா?
கரெக்ட்.
25 வருஷமா என்னென்ன கஷ்டங்கள் நம்ம தமிழ்நாட்டுல நீங்க இப்ப இருக்கிற இளைஞர்களும் அப்ப இருக்கிற இளைஞர்களும் என்ன அனுபவிச்சாங்களோ அதை அனுபவிச்சுட்டு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். நமக்கு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலயும் தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடுகளை அனுபவிச்சு அதை வெளியே இருந்து பார்க்கும்போதுதான், அதாவது ஒரு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்காம வெளியே வந்து பார்க்கும்போதுதான் இந்த ஊர்ல ஏன் இப்படி இருக்கு, அந்த ஊர்ல ஏன் இப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்குள்ள வரும்போதுதான் இந்த அரசியல் சிந்தனையே வருது. இல்லைன்னா உங்களோட அந்த குட்டையில ஊர்ன மட்டையா தான் நம்மளும் இருந்திருப்போம்.
கரெக்ட்.
உங்களுக்கு புரியுதா? இந்த அளவுக்கு அரசியல் தெளிவே நமக்கு வந்திருக்காது. நம்ம இதை பேசி நம்ம வந்து நம்ம உள்ளூர்ல இருக்க மக்களுக்கு ஏன் இதை தெளிவுபடுத்த விரும்பணும், நம்ம திருப்ப ஏன் இந்த அரசியலை பேசணும்னு உங்களுக்கும் எனக்கும் என்ன தலையெழுத்தா?
கரெக்ட். ம்.
இங்க இருக்கக்கூடிய நம்ம வந்து ஒரு ஃப்ரைடே நைட் ஆனா ஒரு சாட்டர்டே நைட் ஆனா நம்ம இங்க என்ன செலிப்ரேஷன் இருக்கோ அதை நம்ம பாத்துட்டு போக மாட்டோமா? நம்ம எதுக்கு இப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம்?
ம்.
இதனால நம்மளுக்கு என்ன ஒரு கோடீஸ்வரனாக ஆக போறோம் நம்ம ரெண்டு பேரும்? உங்கள்ட்ட உங்கள்ட்ட பேச வர கணேஷ், யூடியூப்ல இன்னைக்கு பேச வர்றவங்க யாராவது காசு வாங்கிட்டு அவங்க காசு வாங்காம பேசுறாங்களா? சன் டிவி, நியூஸ் 18, நியூஸ் 7ல பேசுற யாராவது காசு வாங்காம பேசுறாங்களா? நானும் நீங்களும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம்னா உண்மையிலேயே அரசியலை மாத்தணும், வந்து மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு சமூக அக்கறையில தானே நானும் நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆமா. வேற வேற என்ன நினைப்பு இருக்கு அருண்? வேற என்ன நினைப்பு இருக்கு? நம்மளால முடிஞ்ச ஒரு சில காரியங்களை நம்ம பண்ணுவோம். நம்ம இங்க வந்துட்டோம், நல்லா இருக்கோம், ஓகே, நம்மளும் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டோம். திருப்பியும் தமிழ்நாடை நோக்கி பார்க்கும்போது சரி, இந்த இவ்வளோ மோசமா இருக்கே, இந்த வளர்ந்த கண்ட்ரில இந்த அளவுக்கு வந்து அரசியல் மாற்றங்கள்லாம் நடக்குது, அங்க ஏன் அரசியல் மாற்றங்கள் நடக்க மாட்டேங்குதுன்ற அந்த ஒரு வேட்கை.
ஆமா, இது போக வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரிய வருதுன்னா, இந்தியால இருக்கக்கூடிய முதலீடுகள் எப்படி யூஎஸ்ல கொண்டு வந்து நீங்க பண்றாங்க, இங்க யார் யார் பினாமி இருக்கா, உங்களோட திமுக, உங்களோட அதிமுக, உங்களோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிகளோட பினாமிகள் இங்க யூஎஸ்ல எப்படி செயல்படுறாங்க, இங்க இருந்து மணி எப்படி லிக்விடேட் ஆகி போகுது, ஹவாலானா என்ன, வந்து இன்டர்நேஷனல் மணி செயின்னா என்ன, ஒரு ஒரு சப்சிடரி கம்பெனிஸ் மொரிஷியஸ்ல எப்படி இது பண்ணப்படுது, மொனாக்கோல எப்படி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கப்படுது, எப்படி வந்து இந்த அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, இந்த சிஸ்டர் கம்பெனிஸ் எல்லாம் ஆரம்பிச்சு எப்படி மணி லாண்டரி பண்றாங்க, இதெல்லாம் யூஎஸ் வந்து
எப்படி அந்த நெட்வொர்க்கே எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை வந்து நமக்கு ஒரு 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 கழுகு பார்வையில இருந்து நம்மளால பார்க்க முடியுது இல்லையா?
பார்க்க முடியுதுல்ல,
இன்ஃபர்மேஷன்ஸ் வருது இல்ல?
வருதுல்ல. இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எப்படி நம்ம ஒரு ஒரு சமூக அக்கறை இருக்க ஒரு இளைஞர் எப்படி சும்மா இருக்க முடியும்? இதெல்லாம் வந்து யோசிச்சு பேசிதானே ஆகணும். இதைத்தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதைதான் வந்து நம்ம மக்களுக்கு சொல்லணும். நீ யூஎஸ்ல இருந்து ஏன் தமிழ்நாட்டு அரசியல பேசுற அப்படின்னா இதுதான் காரணம். விஷயம் தெரிஞ்சுட்டு பேசாம இருந்தானா எனக்கே அந்த குற்ற உணர்ச்சி பாதிக்கும், உங்களுக்கும் பாதிக்கும்.
அதனாலதான் நம்ம பேசுறோம். நம்ம இன்னைக்கு இந்த வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கலான ஒரு அட்வான்டேஜ் இல்லைனாலும் அவருக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கிறது வந்து என்னன்னா நியூஸ் வேல்யூ. அவர் என்ன சொன்னாலும் எங்க உலகம் ஃபுல்லா போய் சேரும். அவர் இன்னைக்கு சொன்ன ஒரு வார்த்தை, ஆதவர்ஜுனா வந்து அவரை மேடையில வச்சுட்டு சொன்ன ஒரு வார்த்தை, மன்னராட்சி பாத்துங்க, நீங்களும் ஒரு சனாதனி தான், பிஜேபி மட்டும் சனாதனத்தை கோட்பாடை நீங்க பண்ணல, நீங்க கருணாநிதியில ஆரம்பிச்சு ஸ்டாலினை கொண்டு வந்ததே, அது போக நீங்க உதயநிதியை கொண்டு வந்ததே, அடுத்து இன்பநிதியை கொண்டு வரணும், இன்பநிதியை நீங்க அரசியல் மேடையில ஏற்றதுக்கு காரணமே வந்து நீங்க வந்து சனாதனமா தான் நீங்க செயல்படுறீங்க. அன்பில் மகேஷ் சனாதனம், துரைமுருகனோட மகன் சனாதனம், அப்புறம் நம்ம சேலம் வீரபாண்டியர் அவரோட மகன், ஒவ்வொரு குடும்பமும், அதாவது நீங்க வந்து அரசு, அதாவது நீங்க கேட்கலாம்.
ம்.
இப்ப வந்து இவர் இருக்கார்ல, சுப வீரபாண்டியெல்லாம் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, என் குடும்ப குடும்பமா வந்து கட்சியில செயல்படக்கூடாதா? குடும்பம் குடும்பமா வந்து கட்சியில செயல்படலாம் ஐயா, இன்னொரு குடும்பமா செயல்பட்டு இருக்குல்ல, உன் மகனுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் தான் இன்னொரு மகனுக்கும் கிடைக்குதா? இல்ல இல்ல.
அதுதான் பிரச்சனை. ஆமா, நிச்சயமா. எங்க எங்க போனாலும் குறுநில மன்னர்கள்.
ஆமா,
இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா அவரு, இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஐபி, அந்த சைட்ல பாத்தீங்கன்னா அனிதா, இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து கனிமொழி.
மகேஷ் ஆமா
எல்லா இடத்துலயும் கொஞ்சம் ஒவ்வொரு இடத்துலயும் எங்க போனாலும் இவங்களோட ஃபேமிலி தான்.
ஆமா. அப்போ நீங்க ஒரு அரசியல் ஜனநாயக கட்சிங்கிறது வந்து நீங்க திமுகல வந்து நீங்க இந்த குடும்பங்கள் மட்டும் செயல்பட்டு உங்களை ஆட்சியை கொண்டு வரல, அது போக மத்த வந்து தொண்டர்களோட வந்து உழைப்பு இருக்கு, அதிமுகலையும் வந்து தொண்டர்களோட உழைப்பெல்லாம் இருக்கு. எல்லாருமே வந்து அந்த அடிமட்ட லெவல்ல இருந்து அந்த தொண்டர்கள் உழைச்சுதான் ஒவ்வொரு விஷயம். அதனாலதான் அதிமுகவை இன்னுமே வந்து மக்கள் ஏன் மதிக்கிறாங்க அப்படின்னா, அங்க ஊழல் இருக்கா, ஊழல் இருக்கு, திமுக ஊழல் இருக்கிற மாதிரி அதிமுக ஊழல் இருக்கு. ஆனா திமுக அதிமுக யாரு வேணா வந்து ஊழல் பண்ண முடியும், திமுக அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் ஊழல் பண்ண முடியும்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இதுதான் பிரச்சனை. ஊழலுங்கிறது தவிர்க்க வேண்டிய விஷயமா, தவிர்க்க வேண்டிய விஷயம் தான். ஆனா திமுக ஒரு குடும்பம் மட்டும்தான் நீங்க வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றீங்க. அதிமுக எவன் நினைச்சாலும் பண்ணலாம்.
அதான்.
உங்களுக்கு புரியுதா? யாரு நினைச்சாலும். எடப்பாடி பழனிசாமி யாருன்னு உங்களுக்கு ஜெயலலிதா இருக்க வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
யாருக்குமே தெரியும்.
வேலுமணி யாருன்னு தெரியுமா? தங்கமணி யாருன்னு தெரியுமா? அதானியால செந்தில் பாலாஜியும் திமுகவோட தலைமை குடும்பமும் எவ்வளவு ஆதாயம் அடைஞ்சிருக்கோ அதே அளவுக்கு ஆதாயம் வேலுமணியும் அடைஞ்சிருப்பாரு, தங்கமணியும் அடைஞ்சிருப்பாரு, வந்து அன்பழகனும் அடைஞ்சிருப்பாரு, சரியா, தங்கமணியும் அடைஞ்சிருப்பாரு, இவங்க எல்லாமே அடைஞ்சிருப்பாங்க. ஆனா அங்க வந்து அந்த வந்து டைவர்சிஃபை ஆகுது. அதாவது அதுக்காக தான் அவங்க வந்து சசிகலா மாதிரி ஒரு குடும்பத்தை வெளியே அனுப்புறதுக்கு காரணமே என்னன்னா, நீங்க மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, நாங்களும் பாத்துக்கிறோம், சரியா, நாங்களும் கொஞ்சம் காசை பாத்துக்கிறோம், நீங்க மொத்தமா உங்க குடும்பத்துக்கு மட்டுமே கொண்டு போறீங்க, சசிகலா குடும்பத்துக்கு மட்டுமே கொண்டு போறீங்கன்றதுனாலதான் எடப்பாடி அவர்கள் அவர் வெளியே அனுப்பி விட்டாரு.
நாங்களும்
நான் பிஜேபியை பார்த்து கேட்கிற கேள்வி, அண்ணாமலை நீங்க ஊழலை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? நீங்க கூட வச்சிருக்க ஆட்கள்லாம் யாரு? தினகரன், ஓபிஎஸ், இவங்க ரெண்டு பேரும் ஊழல்வாதி கிடையாதா?
ம்.
தினகரன் மேல எந்த மணி லாண்டரிங் கேஸ் கிடையாதா? ஓபிஎஸ் வந்து நீங்க துணை முதல்வராக இருக்கும்போது சிஎம்டிஏ வந்து ஒரு இனோவா கார்ல நடத்தினாரா இல்லையா?
ஆமா. ம்.
எல்லா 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 வந்து இந்த பிரச்சனையில இருக்க வில்லங்க லேண்ட் எல்லாம் போய் அவர் வந்து இது பண்ணி கொடுத்தாரா இல்லையா? உங்களுக்கு ஊழலை பேச என்ன என்ன தார்மீக உரிமை இருக்கு? அண்ணாமலை பார்த்து நான் கேட்கிற கேள்வி, நீங்க இந்த இடத்துல இப்ப புதுசா விஜய்னு ஒரு வந்து சக்தி வந்து வர்றதுனால இவரால தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைய பட்டி தொட்டி தோறும் பேச வைக்க முடியும்.
ம்.
அந்த ஒரு சக்தி வந்து விஜய்க்கு இருக்கு. அந்த அந்த சக்தியை யாராவது கரெக்டா பயன்படுத்திக்க போறீங்க? அது மட்டும்தான். எடப்பாடி பயன்படுத்திக்க போறாரா, இல்ல சீமான் பயன்படுத்திக்க போறாரா, இல்ல ஆதவர்ஜுனா பயன்படுத்திக்க போறாரா, திருமாவளவன் வந்து திமுக அடிமையா இருக்க போறாரா, இல்ல வந்து விஜயை பயன்படுத்திக்க போறாங்கிறத அவருக்கே விட்டுருவோம்.
சரி. ம்.
உங்களுக்கு புரியுதா? அவர் வந்து திருமாவளவன் என்ன மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்னு விட்டுருவோம். இந்த இடத்துல திருமாவளவன் வந்து ஏதோ விஜய் கொச்சைப்படுத்துற மாதிரியும் ஆதவர்ஜுனா கொச்சைப்படுத்துற மாதிரியும் பேசுறாங்க. ஆனா ஆதவர்ஜுனா தெளிவா சொல்றாரு, நீங்க 1,40,00,000 மக்கள் இருக்கீங்க, தலித் மக்கள், சரியா?
ம்.
நீங்க திருமாவளவன் நம்பி இவ்வளவு நாள் இருந்தீங்க, அவரால் உங்களுக்கு அதிகாரம் வந்து 2 எம்பிக்கு மேல வாங்கி தர முடியல, சரியா? 1,40,00,000 மக்கள் இருந்தீங்கன்னா நீங்க வந்து திமுக அதிமுக நீங்க பெரிய சக்தி,
ம். ஆமா. ம்.
உங்களுக்கு புரியுதா? நீங்க ஆனா வந்து இந்த கிறிஸ்துவ இஸ்லாமிய வாக்குகள் ஒன்னா நிக்கிற மாதிரி நீங்க ஒன்னா நிக்க மாட்டீங்க.
கரெக்ட். இல்ல.
உங்களால நிக்க முடியுமா அப்படிங்கறத கேக்குறாரு. இந்த இடத்துல இன்னொரு சமூக கூரை நீங்க பாக்கணும் கணேஷ்.
ம்.
வந்து ஆதவர்ஜுனாங்கிற ஒரு ரெட்டி, சரியா?
ம். ஆமா. ம்.
அவர் வந்து சொல்ல போனா லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி இன் தமிழ்நாடு.
ம்.
அவர் ஒரு பெரும்பான்மை தமிழ ஒரு வன்னியரோ ஒரு கொங்கு வேளாள கவுண்டரோ கிடையாது.
கிடையாது.
அவரு வந்து இசைவேளாளரான ஒரு உதயநிதி ஸ்டாலினையோ ஒரு ஸ்டாலினையோ எதிர்க்கும் போது அதோட மதிப்பு கூடுது.
ம்.
உங்களை பாக்குறீங்களா? நீ இது வந்து திராவிட கட்சியோட ஒரு செயல்பாடு. நீங்க திமுகல எப்ப வந்து ஒரு விஜயகாந்த் ஒரு நாயுடு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமாமா.
விஜயகாந்த் செயல்படும், விஜயகாந்த் ஏதாவது ஒரு திமுக எதிராக ஒரு அறிக்கை விட்டா அதே மாதிரி அங்கிருந்து ஒரு பிறமொழியாளர் தான் வந்து அதுக்கு எதிராக சொல்லுவாரு.
ம். ஆமா.
அதே மாதிரி ராம்தாஸ் ஏதாவது சொன்னா அங்கிருந்து வந்து துரைமுருகனோ இல்ல பொன்முடியோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வன்னியரை வச்சுதான் அறிக்கை விடுவாங்க.
ம்.
இங்க என்ன பிரச்சனையாகுது? இங்க வந்து திமுக ஏன் இந்த ஆதவர்ஜுனாவை சமாளிக்க முடியலன்னா இவரு ரெட்டியார்,
ஆமா. கரெக்ட். அது ரெட்டியார்
சரியா? இவர் இதே இது இவர் ஒரு வன்னியராவோ இல்ல இதே வந்து இவர் வந்து ஒரு தமிழ் பெரும்பான்மை கொங்கு வேளாள கவுண்டராவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பறையராவோ இந்த மாதிரி தமிழ் சாதியினர்ல இருந்துச்சுன்னா வந்து திமுக ஈஸியா டேக்கிள் பண்ணிடுவாங்க.
ம்.
இந்த இடத்துல ஆதவர்ஜுனாட்ட ஏன் இவங்க முட்டி போடுறாங்க அப்படின்னா இவரும் ஒரு தெலுங்கு பேசுற ஒரு கம்யூனிட்டியில இருந்து வந்தவர்.
சமுதாயத்தை வந்து மைனாரிட்டி லிங்குவிஸ்டிக் இவர் மறைச்சா அப்படின்னா மைனாரிட்டி லிங்குவிஸ்டிக் வந்து நிச்சயமா வந்து ஒரு ப்ராப்ளம் வரும்.
ஆமா. சோ அந்த இடத்துல எதிர்க்க முடியாத ஒரு நிலைமையில வந்து இவங்களும் இருக்காங்க, புரியுதா?
அது வந்து ஆமா.
சோ அதுதான் வந்து பக்காவான செக்கு.
ம்.
அதாவது நீங்க திருமாவளவன் அவர்கள் விசிகால இருந்து ஆதவர்ஜுனால வெளியே அனுப்புனாலும் ஆதவர்ஜுனாங்கிறத வந்து more than political force, he's a strategist, he's a intellectual strategist, சரியா?
ஆமா. ம். ஆமா.
அவருக்கு இந்த களத்தை, அதாவது அவருக்கு தெரியும் விஜய் எப்படி பயன்படுத்தணும்னு.
நிச்சயமா. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்பேரண்டா ஆகுது. இப்போ வந்து திருமாவளவன் என்ன மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா வந்து it so seems that our he's been pressured to take action against Aadhav Arjun. So என்ன எடுக்க போறாரு, அவரை வந்து வெளியே அனுப்ப போறாரான்னு தெரியல, இல்ல பக்கத்துல வச்சுட்டு மேனேஜ் பண்ண போறாங்களான்னு தெரியல. ஏன்னா வெளியே வந்து அவர் விஜயோட, நீங்க சொன்ன மாதிரி விஜயோட சேர்ந்தாருன்னா இன்னும் ப்ராப்ளம். இப்போ ஆனா பக்கத்துல வச்சுட்டு இவரை மேனேஜ் பண்ண முடியும்னு நினைச்சாங்கன்னா அது வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ஆக்ஷனானு தெரியல. But we have to wait and watch. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனாக்கு இந்த அளவு ராங் லோக் கொடுப்பாம அவர் பேச மாட்டாரு.
சரி.
திருமாவளவன் என்ன விரும்புறாரு அப்படின்னா, திருமாவளவனுக்கு இந்த இடத்துல நான் உங்களை சொன்னல, திருமாவளவன் நடவடிக்கையில நீங்க பாருங்க. முதல்ல மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு சொன்னாரா, அது ஒரு சத்து இல்லாத மாநாடுன்னு நான் உங்கள்ட்ட முன்னாடியே சொன்னேன்னா, அதை பண்ணதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, திருமாவளவனோட ஓட் பேங்க் இல்ல பேசிஸ்ங்கிறது இல்ல, அவர் என்னதான் ஒரு பொது தலைவர்னு சொல்லிக்கிட்டாலும் அவருக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி, அதாவது நான் இதை திருமாவளவனோட ப்ராப்ளமா மட்டும் நான் பார்க்கல, சமூகத்தின் ப்ராப்ளமா பாக்குறேன்.
ம். ஆமா. ஆமா. தலித்.
சமூகத்தின் ப்ராப்ளம் என்னன்னா, திருமாவளவனை ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாவோ இல்ல வந்து ஒரு துணை முதல்வராவோ இல்ல தமிழ்நாட்டின் மொத்த மக்களோட தலைவராவோ பாத்துக்கிறதுக்கு தமிழ் சமூகத்தை, அதாவது நான் வந்து மத்த பிறமொழியாளர்லாம் விட்டுருங்க, தமிழ் சமூகத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகமான வன்னியர் சமூகமோ கொங்கு வேளாளர் சமூகமோ பிள்ளைமாரோ இவங்களே இன்னும் தயாராகல, நம்மளே இன்னும் தயாராகல.
ம். ம். ஆமா.
அதாவது ஒரு ஒரு எஸ்சி
எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. அது ஊர்ல போய் பார்த்தாலே தெரியுது.
தெரியும்ல உங்களுக்கு. அதாவது நம்ம நீங்க இன்னுமே ஊர்ல போய் பாத்தீங்க அப்படின்னா புத்தேரி பக்கத்துல பாத்தீங்க, இது எஸ்சி ஏரியா, இந்த இடத்துல போய் நம்ம வந்து
இது வந்து அந்த ஏரியா, இந்த ஏரியா, மேல தெரு, கீழ தெரு, குளத்துக்கு அந்த சைடு, குளத்துக்கு இந்த சைடு, கொட்டைக்கு அந்த சைடு, குட்டைக்கு இந்த சைடு, யாரு அங்க, யாரு அந்த குட்டைக்கு அங்க சைடுல இருப்பானே அவனா அப்படின்பாங்க.
ஆமா
ஏன்னா பேரு வந்து மாறி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா
அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா அதை வந்து டைரக்டா சொன்னா குட்டைக்கு அந்த சைடுல அப்படின்னா அது ஓகே, புரிஞ்சு புரிஞ்சு.
ஆமா. நீங்க ஊர்ல இருந்து வந்தனால நீங்க அதை கரெக்டா புடிச்சு பேசுறீங்க. சிட்டி ப்ராடக்ட்ஸ்க்கு தெரியாது, நிச்சயமா தெரியாது. நம்ம ஊர்ல இருந்து ஒரு நான் வந்ததுனால நமக்கு வந்து இது தெளிவா தெரியும். நீங்க எந்த ஒரு ஊர் பக்கத்துல இருந்து வந்திருந்தாலும் ஊரு சேரிங்கிறது தனியா தான் இருக்கு, அதாவது தனித்தனியா தான் பிரிஞ்சிருக்கு.
ஆமா.
சோ அந்த இடத்துல இருந்து ஒருத்தங்க வரும்போது அவங்கள வந்து ஒரு பொது தலைவரா ஏத்துக்கிறதுக்கு இன்னும் மக்கள் மனநிலை சரியாகல.
ஆமா. ம்.
உங்களுக்கு புரியுதா? நம்ம வந்து இதை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. மக்கள் மனநிலை கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஏன்னா இந்த தலைமுறையினர் அடுத்த தலைமுறையினர் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா விழிப்புணர்வு பெற்று தான் வருவாங்க.
ஆமா.
ஆனா இப்போ இருக்கிற சமூகத்துல இந்த விழிப்புணர்வு இன்னும் வரல. விஜயால இதை ஏற்படுத்த முடியும்.
ஆமா. ம். நிச்சயமா.
விஜய்க்கு வந்து அதுக்குண்டான ஒரு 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 உங்களுக்கு நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு புரியுதா? விஜய் வந்து இன்னும் ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் ஆகணும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா விஜயால ஒரு ஒரு சமூக சீர்திருத்தத்தை ஏற்படுத்த முடியும்.
அவர் நினைச்சா முடியும். அவர் அதை நினைக்கிறாராங்கிறதா என்னோட கேள்வி.
ஆமா, அது தெரியல. சீர்திருத்தமா இல்லைனாலும் அட்லீஸ்ட் சிந்திக்க வைக்க முடியும்.
சிந்திக்க வைக்க முடியும். அது வந்து ஏன்னா நீங்க விஜய் சொன்ன ஒரு 5ஆம் கிளாஸ் பிள்ளையில இருந்து போய் சேரும் கணேஷ்.
சிந்திக்க வைக்க.
ஒரு 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் விஜயோட டான்ஸ்ல இருந்து விஜயோட படத்துல இருந்து விஜயோட டைலாக்ஸ் எப்படி வடிவேல் வந்து ஒரு இன்ஃபுளுசரோ அதே மாதிரி விஜய் ஒரு இன்ஃபுளுசர்.
ஆமா.
அவர் என்ன சொன்னாலும் அவர் வந்து ஒரு ஹே அந்த பசங்களா நீங்க இதை யோசிங்க அப்படின்னு சொன்னா போய் சேரும். அவரு அதை வந்து நீங்க இப்ப பாத்தீங்களா, சீமான் அவர்கள் கூட என்ன சொன்னாரு, பனையூர்ல கூப்பிட்டு நீங்க கொடுத்ததுக்கு பல கட்சிகள் விமர்சிச்சாங்க, நீங்க ஏன் களத்துக்கு போற?
சரி.
சீமான் என்ன சொன்னாரு, அவருக்கு அதுக்கு உண்டான கஷ்டங்கள் இருக்கு, அவரு வந்து களத்துக்கு போனா நிறைய பேர் அவரை பாக்குறதுக்கு வேண்டிய கூட்டம் கூடுவாங்க, அது மத்த மக்களுக்காக பிரச்சனை நடக்கும். நீங்க பாத்தீங்களா, இந்த இடத்துல சீமானை நீங்க புரிஞ்சுக்கணும். சீமான் அவர்கள் வந்து விஜயை வந்து பிளைண்டா எதிர்க்கல, அவரை திராவிடம் தமிழ் தேசம் குழப்பினாலதான் எதிர்க்கிறாரே தவிர அவரு வந்து இஷ்யூ பேஸ்டா அவரை வந்து சரியா செஞ்சா சரின்னு தான் சொல்றாரு.
ஓகே, எனக்கு அதுல மாற்று கருத்து இருக்கு. பட் இருந்தாலும் வேணாம், அந்த டாபிக்கை நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். நம்ம
ஆமா, அதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு இஷ்யூ பேஸ்டா நீங்க வந்து சீமா விஜய் ஆதரிக்கிறீங்க,
எதிர்க்கல அட்லீஸ்ட். ஆமா, ஏன்னா எதிர்க்கணும்னு நினைச்சிருந்தா நிச்சயமா எதிர்த்துருக்கலாம்.
ஆமா
அவரோட அவர் தப்பு பண்ணலன்னு தோணுதுனால அவர் அப்படி சொல்றாரு.
எதிர்த்திருக்கலாம், நீங்களும் சொல்லியிருக்கலாம்.
அதுல வந்து எனக்கு
ஆமா சொல்லிருக்கலாம்ல நீங்க. அதே மாதிரி விஜய்க்கு வந்து நீங்க ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு தாத்தா வரைக்கும் இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு உண்டான கெப்பாசிட்டி விஜய்க்கு இருக்கு. நீங்க ஆனா அந்த இடத்துலதான் இவர் கரெக்டா நீங்க மன்னராட்சி இதை பத்தி யோசிங்க, அடுத்து வந்து ஜாதி வேணுமா வேண்டாமான்னு இதை பத்தி யோசிங்க அப்படின்னு நீங்க வந்து விஜய் சொன்னா வந்து மக்களுக்கு போய் சேரும்.
ஆமா
அந்த ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸை வந்து ஆதவ் அர்ஜுனா கரெக்டா பயன்படுத்திக்கிறாரு. இதை வேற யாராரு பயன்படுத்திக்க போறாங்கிறத, அதாவது விஜயோட செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் யாராரு பயன்படுத்திக்க போறாருங்கிறத நம்ம 26 தேர்தல் தான் எடப்பாடி பயன்படுத்த போறாரா, இல்ல சீமான் பயன்படுத்த போறாரா, இல்ல வந்து ஆதவ் அர்ஜுனா பயன்படுத்த போறாரா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஒரு நிச்சயமா. ஏன்னா வந்து it is going be very interesting. ஏன்னா வந்து நீங்க சொன்ன மாதிரி அவர் அந்த பேசின பேச்சுக்கு இன்னைக்கு வந்து ஊடகங்கள் எல்லாமே வந்து வேற வழி இல்லாம பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது கரெக்டா ராங்கான்னு இது வரைக்கும் பேசாத மக்கள் இது வரைக்கும், ஏன்னா அது வந்து திமுகவோட உட்கட்சி பிரச்சனைப்பா, அதுக்குள்ள ஏன் போறீங்கன்னு சொல்றவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து இதை எடுத்து பேசுற அளவுக்கு வந்திருக்காங்க. அப்படின்னும் போதே இது விஜய்க்கு ஒரு வெற்றி தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்ப்போம். நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி யார் அவரை யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாங்கன்றதுதான் வந்து the biggest question.
ஆமா.
அதுக்கு திமுக எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு.
இல்ல என்னன்னா அந்த சீட்டுக்கட்டுல ஒரு ஜோக்கர்னு சொல்லுவாங்கல்ல, ஜோக்கர்ங்கிறத வந்து நான் விஜய் ஜோக்கர்னு சொல்ல வரல, வீட்டு சீட்டுக்கட்டுல ட்ரம்ப் கார்டுன்னு சொல்லுவாங்க.
Trump card.
Vijay is a trump card.
இது
அந்த ட்ரம்ப் கார்டை யாரு கரெக்டா யூட்டிலைஸ் பண்ண போறாங்க, எந்த அரசியல் தலைவர் வந்து 2026 தேர்தலில் விஜய்ங்கிற ட்ரம்ப் கார்டை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ண போறாங்க நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Let's wait and watch.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றி Arun. I know it is late in the night, but இருந்தாலும் வந்து என்ன சொல்றது, இந்த டாபிக் நம்ம பேசி தான் ஆகணும் அப்படின்றதுனால தான் வந்து இன்னைக்கு டைம் கொடுத்து நம்ம பேசியிருக்கோம். நிச்சயமா என்ன ஆக போகுது அப்படின்றத வந்து நம்ம வந்து இன்னும் பேசிக்கிட்டே இருப்போம். பட் விஜய் நீங்க சொன்ன மாதிரி அவரோட செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ், அவரோட அந்த என்ன சொல்றது, அந்த ஈர்ப்பு சக்தியை அவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாரா இல்லையான்றது வந்து ஒன்லி டைம் will answer. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.